கடற்படையில் மலர்ந்த காதல், சுனிதா வில்லியம்ஸின் குடும்ப பின்னணி. நாசா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் விண்வெளி சாதனைகள் பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அவரது கணவர் மைக்கேல் வில்லியம்ஸ் காதல் கதை, குடும்ப பின்னணி மற்றும் செல்ல பிராணிகள் பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாசா விண்வெளி வீராங்கனை sunita williams தனது அசாதாரண விண்வெளி பயணத்தின் மூலம் உலகளவில் கோடிக்கணக்கான மக்களுடைய மனங்களில் இடம் பிடித்துள்ளார். அவரது விண்வெளி சாதனைகளுக்கு கணவர் மைக்கேல் ஜே வில்லியம்ஸ் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு முக்கிய காரணமாகவும் இருந்துள்ளது. மைக்கேல் தனது மனைவி சுனிதாவினுடைய விண்வெளி பயணங்களின் போது குடும்பத்திற்கு பக்கபலமாக இருக்கிறார். விண்வெளியில் பயணம் செய்துவிட்டு வரும்போது பாதுகாப்பான சூழலுக்கு திரும்புவதை எப்போதும் உறுதி செய்கிறார் மைக்கேல். மேலும் sunita williams கணவர் மைக்கேல் ஜே வில்லியம்ஸ் ஒரு அமெரிக்கர் சட்ட அமலாக்க முகவராக நீதித்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்குதல், சட்ட அமலாக்கத்துறை உறுதி செய்தல் போன்ற பணிகளை செய்கிறார். விண்வெளி வீராங்கனையாக மாறுவதற்கு முன்பு சுனிதா ஒரு ஹெலிகாப்டர் விமானியாக இருந்தார். இருவருக்கும் இடையே இருந்த ஒரே மாதிரியான விருப்பங்கள் அவர்களை ஒன்றிணைத்துள்ளன. உலகின் மிகவும் பிரபலமான விண்வெளி வீராங்கனையை மணந்திருந்தாலும் மைக்கேல் மிகவும் இயல்பாக இருக்கிறார். மனைவி சுனிதாவினுடைய தொழில்துறை வாழ்க்கையில் திரைக்கு பின்னால் இருந்தும் ஊக்குவிக்கிறார். மேலும் சுனிதா மைக்கேல் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மேரிலேந்தின் அன்னாபோலிஸில் உள்ள அமெரிக்க கடற்படை அகாடமிக்கில் ஒன்றாக படித்தனர். அப்போதுதான் இவர்களுடைய காதல் விவகாரம் தொடங்கியது. இருவருக்கும் கடற்படை பணியில் இருந்த பொதுவான ஆர்வம் அவர்களுக்குள் ஒரு வலுவான பிணைப்பை உருவாக்கியது. அந்த நட்பு தான் மெல்ல வளர்ந்து காதலாகவும் மலர்ந்தது. பின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் முன்னிலையில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுடைய திருமணம் பிரபலங்கள் ஆடம்பரமாக திருமணங்களைப் போல் இல்லாமல் எளிமையாக இருந்தது. இந்து மதத்தை பின்பற்றும் மைக்கேல் ஜே வில்லியம்ஸ் சுனிதாவின் ஆன்மீக விருப்பத்திற்கும் ஆதரவாக உள்ளார். சுனிதா தனது விண்வெளி பயணத்தின் போது பகவத்கீதை மற்றும் உபநிடதங்கள் போன்ற இந்து மத நூல்களையும் ஓம் சின்னத்தையும் சிவபெருமானின் படத்தையும் தன்னுடன் எடுத்து சென்றுள்ளார். மேலும் சுனிதாவும் மைக்கேலும் பெற்றோர் ஆகவில்லை. ஆனால் இருவரும் விலங்குகளை நேசிக்கிறார்கள். செல்ல பிராணிகளுடன் தனி பிரியம் கொண்டவர்கள். மேலும் சுனிதா ஒரு குழந்தையை தத்தெடுக்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். அதிலும் குறிப்பாக இந்தியாவில் தனது சொந்த மாநிலமான குஜராத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்க விரும்புகிறார். ஆனால் அவர்கள் இன்னும் இது பற்றி முடிவு செய்யவில்லை. சுனிதா வீட்டில் வளரும் செல்ல பிராணிகளான ஜாக் ரசல் டெரியர் மற்றும் கோர்பி இரண்டும் நேஷனல் ஜியாகிரபியில் இடம்பெற்றுள்ளன. இது தவிர கன்னர், பெய்லி, ரோட்டர் என மேலும் மூன்று செல்ல பிராணிகளும் உள்ளன. அவற்றின் குடும்ப உறுப்பினர்களாகவே கருதுகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.